கம்.
சார் தெரப்பியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியரான தெரப்பி இவரை யூஸ் பண்ணிக்கங்க.
ஆ ஆமாம்,
பேசிக்கான தெரப்பி என்ன யூஸ் பண்ணிக்கங்க.
ஓகே. உங்கள் தோல் வலி என்ன வச்சுக்கோங்க சார், உங்களுக்கு வராமல் இருக்கட்டும்.
ஷோல்டர் பெயின் அப்படியே ரிலீஃப் ஆயிரும் இல்லைங்களா சார்?
அது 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 அதை நீங்கள் தான் சொல்லணும் சார். அங்கே எப்படி வேலை நடக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும் சார்.
சூப்பராக இருக்குது சார். இந்த மாதிரி மசாஜே எனக்கு ரெகுலராக பண்ணுங்க சார்.
சுப் இது ஒன்று கொண்டு உங்களுக்கு கொண்டு நான் கொடுக்குறேன், நீங்கள் கொண்டு வாங்க சார், வீட்டில் யூஸ் பண்ணுங்க.
ரொம்ப அருமையாக இருக்குது சார்.
சரிமா இருக்குது. ஓகே, அது இப்போ ஒன் சைடு தான் சார் போயிட்டுருக்கு.
ஆ
நம்ம இங்கே ஒரு சுவிட்சோட அமர்த்தினா ரிட்டர்ன் அடிச்சிடுறது.
ஆ
எப்படிங்க? அப்போ அந்த பக்கம் பண்ணுறாங்க, இந்த பக்கம் பண்ணுறாங்க.
ஸோ இது வந்து போனுக்கு வந்து எப்படிங்க சார்? போன் வந்துட்டு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்களா இந்த மசாஜ் பண்ணால்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
Okay sir, ஆ ரிலீஃபாக இருக்குது சார்.
Okay sir, ஓகே.